நமது ஐ தமிழ் சேனல் சார்பாக வருகிற பதினோராம் தேதி சனிக்கிழமையன்று ஜி என் செட்டி சாலை டி நகர் கண்ணதாசன் சிலை எதிரே தியாகராய ஹாலில் திரு அசோகா ஜோதிடர் அவர்களுடன் மாபெரும் கேளக்கியர் சித்தர் பக்தர்கள் சந்திப்பு கூட்டம் நடைபெற உள்ளது. பக்தர்கள் அனைவரையும் வரவேற்கிறோம்.
Taste Daily.
பெரியாரை பற்றி பேசினா பிரச்சனை வரும்ன்றது எல்லாருக்குமே தெரியும். வரக்கூடிய விமர்சனம் பார்க்கும்போது சீமான் வந்து மனநோயாளி ஆயிட்டாரு, அவர் தற்கூரி அப்படின்ட்டு பிரசன்னா பேசுறாரு.
பெரியார் இல்லாமல் தமிழகத்தை நீங்கள் எப்படி அம்பேத்கர் இல்லாமல் இந்தியாவை ஒதுக்கி வச்சு பார்க்க முடியாதோ அது மாதிரி பெரியார் இல்லாமல் தமிழகத்தை நீங்கள் ஒதுக்கி வைத்து பார்க்க முடியாது. பெரியார் கருத்துக்களை முன்வைத்து இன்னைக்கு அரசியல் பண்ணாமல் எந்த கட்சியும் கிடையாது. டெய்லி லைஃப்ல
ஏன்னா விஜய் பாலிடிக்ஸ்ன்னு நம்ம உள்ள வந்த பிறகு சீமான் அவர்களை பற்றிய பேச்சு ரொம்பவே கம்மியாச்சு. நீங்க கவனிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கருத்துல கொண்டு
எனக்கு தெரிஞ்சு கம்மியாகலைங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா எண்ணூறு போராட்டம் நடந்தது. அந்த ஏன் திடீர்னு இதை பேசணும் அப்படின்றதான் எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்குது. ஏன் பேசணும், யாரை காப்பாற்றுறதுக்கு, இல்லை ஏதாவது டைவர்ட் பண்ணுறதுக்கு பேசுகிறாரா அப்படின்னு. கூட்டணியோடு நின்று தான் ஜெயிக்க முடியும். அது திமுக இருந்தாலும் அதிமுக இருந்தாலும். விஜய் கூட சொல்கிறேன், தனியாக நின்னா ஒன்றுமே பண்ண முடியாது.
இல்லை, அவரே அந்த ஐடியால இருக்க மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன்.
இருக்க மாட்டார், இருக்காமல் போனால் நல்லா இருக்கும்.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் journalist muthaleef அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்த பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிக்க இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தொடர்ச்சியாக கவனிச்சிருப்பீங்க, நிறைய பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு சார். நான் வந்து ஒரு நாலஞ்சு கேள்வி வச்சிருக்கேன்.
ம்
Seeman Periyar அந்த விவகாரத்தை தான் நான் ஆரம்பிச்சேன் சார். பெரியாரை பற்றி பேசுனா பிரச்சனை வரும்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அது நீங்கள் நார்மலாக பேசுறது வேற. கடந்த காலத்தில் நீங்களே சொல்லியிருக்கீங்க, பெரியார் நம்மளுடைய நமக்கு ஒரு வழிகாட்டி தான்ற மாதிரி, பெருமை மிகு வழிகாட்டின்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு. அப்படி பேசுன நபர் திடீர்னு ஏன் பெரியாரை பற்றி இப்படி பேச வேண்டிய தேவை ஒன்று இருக்குன்ற ஒரு கேள்வி சார். இதோட ஒட்டி என்னன்னா, இது இது இதை ஒட்டி வரக்கூடிய விமர்சனம் பார்க்கும்போது சீமான் வந்து மனநோயாளி ஆயிட்டாரு, அவர் தற்கூரி அப்படின்ட்டு பிரசன்னா பேசுறாரு, திமுக பிரசன்னா. அதே மாதிரி ராஜீவ்காந்தி வந்து யார்கிட்ட சில்லறை வாங்கிட்டாருன்ற மாதிரி இப்படி கடுமையான விமர்சனங்கள் வரக்கூடிய சூழல் உருவாகிருக்கு. ஏன் இது தெரிஞ்சுதான் பண்றாங்களா?
இவர்கள் பேசுவது கடுமையான விமர்சனம் அல்ல, அவதூறு. இந்த தமிழன் பிரசன்னா மேட்டர்லாம் கொண்டு வந்துட்டு கேள்வியாக வச்சுக்கிட்டுலாம் நம்ம விவாதிக்கணும்னு அவசியம் இல்லை.
ம் இல்லை இல்லை விமர்சனம் அந்த மாதிரி வருதுன்னு கேட்குறேன்.
அதுதான், அது விமர்சனம் கிடையாது, அவதூறு.
ம்
விமர்சனம்னா அது பதில் சொல்லணும். இப்போ சீமான் சொல்லியிருக்கிறதுக்கு உண்டு இல்லைன்னு தான் பேசுகிறது தான் விமர்சனம். ஒருத்தரை தனிப்பட்ட முறையில் தாக்குறதுன்றது அவதூறு.
ம்
அது இவங்களுக்கெல்லாம் அது கை வந்த கலை, அதனால் வேணாம். இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம்னா, பெரியாருன்றவர் வந்து நீங்கள் வந்து தமிழக மக்களால் பெரிய அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர். அவருடைய கருத்துக்கள் பல்வேறு காலகட்டங்களில் ஒரு மாதிரி இருந்திருக்கு. பெண்ணடிமைத்தனத்துக்கு எதிராக இன்னைக்கு பல்வேறு விஷயங்களுக்கான மூலமே வந்து பெரியாருடைய அந்த பிரச்ச பிரச்சாரம் வந்து பெரிய லெவலில் இருந்திருக்குன்னு சொல்லலாம். அந்த டாமினேஷன். பெரியார் இல்லாமல் தமிழகத்தை நீங்கள் எப்படி அம்பேத்கர் இல்லாமல் இந்தியாவை ஒதுக்கி வச்சு பார்க்க முடியாதோ அது மாதிரி பெரியார் இல்லாமல் தமிழகத்தை நீங்கள் ஒதுக்கி வைத்து பார்க்க முடியாது. பெரியார் கருத்துக்களை முன்வைத்து இன்னைக்கு அரசியல் பண்ணாமல் எந்த கட்சியும் கிடையாது. பெரியார் கருத்துக்களை வைத்து நாங்கள் பெரியார் உடைய சீடர்கள்னு சொல்லிக்கிட்டு அதற்கு நேரேராக மாறாக நடந்துக்கிட்டு இருக்கிறவங்க அரசியல்வாதிகள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது ஒரு பக்கம். இவரே பெரியாரை ஏற்றுக்கொண்டு வந்தவர் தான். அதற்கு பிறகு பெரியாரை விமர்சிக்க ஆரம்பித்தார். பொதுவாக தமிழ் தேசியவாதிகள் பலரும் சொல்கிறது வந்து, நீங்கள் தமிழ் தேசியம் பேசுகிற அதே நேரத்தில் இந்த அளவுக்கு கடுமையாக பெரியாரையோ இல்லை திராவிட இயக்கத்தை இயக்கங்களையோ நீங்கள் விமர்சிக்கணும்னு அவசியம் இல்லையே. ஆனாலும் அவர் தமிழ் தேசிய இதுக்காக திராவிட இயக்கங்கள் சம்மந்தமாக கேள்வி எழுப்புறது சில இடங்களில் கரெக்டாக இருக்குது. அதாவது தமிழ் மொழி இனம் அப்படின்னு வரும்பொழுது நீங்கள் ஏன் திராவிடன் பேசுகிறீங்க? நீங்கள் என்ன மொத்தமாக நாலைந்து மொழி பேசும் மாநிலங்கள் எல்லாம் கட்டமைச்சிட்டிங்களா? மற்ற பிரச்சனைகளுக்கு திராவிடன் வருவீங்க, திட்டுறதுக்கு மட்டும் தமிழினன் வருவீங்க, தமிழன் வருவீங்க அப்படின்னு கேட்குறதுல வேலிட் கொஸ்டின். ஆனால் இது இது ஒரு பக்கம், இது சித்தாந்த அரசியல், இது ஒரு பக்கம்னு வச்சுங்களேன். நடைமுறை அரசியலில் அவர் பல்வேறு கேள்விகளை அரசுக்கு எதிராக வச்சு எல்லாம் பண்ணிட்டு வர்றாரு. சமீப காலமாக நம்ம பார்க்குறது என்னென்னா, ஒரு பிரச்சனை அப்படியே அரசுக்கு எதிராக வரும்பொழுது அதை மடமாற்றுகிற வேலையை பலரும் பண்ணுறாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை சட்டசபையில் பெருசாக எதிரொலிக்கிற நேரத்தில் கவர்னர் வந்து ஒரு மடைமாற்றுகிற வேலையை பண்ணிட்டு அவர் வாட்டில் எனக்கு என்னன்னு போயிட்டார். அப்போது கவர்னருக்கு என்ன பிரச்சனை? தேசிய கீதம் முதலில் இசைக்கப்பட வேண்டும். இதே பிரச்சனைக்கு தானே போன வருஷமும் போனீங்க. அப்போ இந்த வருஷம் சட்டசபை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சபாநாயகர் வந்து முறைப்படி மரபுப்படி உங்களை வந்து சட்டசபைக்கு கூப்பிடுறாரு. அங்கேயே நீங்கள் இதை விஷயத்தை முடிச்சு வச்சுக்க வேண்டியதானே. இந்த மாதிரி விஷயம் நான் வரணும்னா போன வருஷமே நான் வந்து தேசிய கீதம் முதல்ல இசைக்கணும்னு நான் கேட்டு நீங்கள் செய்யாதனால நான் வரல, வெளிநடப்பு பண்ணி போயிட்டேன். இந்த வருஷமும் அதே மாதிரி பண்ணீங்கன்னா இப்போவே சொல்லிடுங்க, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லணுமா வேணாவா? சரி, இவங்களாவது சார் போன வருஷம் இதே பிரச்சனை பண்ணீங்க, இந்த வருஷமும் எங்கள் நிலைப்பாட்டில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம், தேசிய கீதம் கடைசியில் தான் இசைக்கப்படும், தமிழ் தாய் வாழ்த்து தேசிய கீதம் அப்படின்னு சொல்லணுமா வேணாவா? அப்போ இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க? பேசி வச்சுட்டு பண்ணுற மாதிரி தானே இருக்குது.
இல்ல, அமைச்சரவை என்ன சொல்றாங்களோ அது அதை பேசுறது தானே கவர்னருடைய பொறுப்புன்ற மாதிரி தான் அவங்க சொல்றாங்க.
அதை விட்டுருங்க, நான் சொல்கிறது இந்த இஷ்யூ.
அதை தாண்டி நீங்க என்ன கருத்து சொல்ல முடியும்? தனிப்பட்ட கருத்துன்னு என்ன சொல்ல முடியும்?
அதாவது தேசிய கீதத்தை எப்போ இசைக்க, எதுக்காக வெளிநடப்பு, அதை பற்றி தானே பேசிகிட்டு இருக்கிறேன்.
சீக்கிரத்துக்காக
அதை விட்டுருங்க. அமைச்சரவை சொல்கிறது படிக்கிறது கிடிக்கிறதுலாம். அவர் அன்னைக்கு வெளிநடப்பு பண்ணது தேசிய கீத பிரச்சனை.
ஆமா,
போன தடவையும் பண்ணீங்க. அப்போ இந்த தடவை நீங்கள் அதை க கண்டிஷனாக போட்டு இல்லை வரணும், இல்லை வரமாட்டேன்னு சொல்லணும். கரெக்டா சொல்கிறது புரியுதா இல்லையா? அவர் அதை பற்றி கேட்காமவும் இவங்க அதை பற்றி பேசாமையும் இவர் வாட்டில் வந்து உட்காருவார். அன்னைக்கும் அதே பிரச்சனையை கிளப்பி விட்டு போவாருன்னா என்ன அர்த்தம்? அப்போ இவர் வந்து பண்ணதுடைய விளைவு அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர்லாம் பின்னாடி போகிற வேலை. இவரை பற்றியே ரெண்டு நாள் திமுக எடுத்துக்கிட்டு போகிறது. சேம் அதே மாதிரி தான் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது வேறு ஏதாவது ஒரு பிரச்சனையை வச்சு டைவர்ட் பண்ணுற வேலை. இப்போ Seeman Periyar பற்றி பேசியிருக்காரு. இப்போ எல்லாம் அதுக்கு பின்னாடி ஓடுறாங்களா? அதான் இப்போ இந்த நீங்கள் நைட்டு இந்த ஊடகங்கள் எல்லாமே நேற்று விவாதிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கும் இந்த விவாதம் இதை ஒட்டி ஓடும்.
விவாதம்
அப்போது நாட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. பொங்கல் பரிசு தொகை ஆயிரம் ரூபா, நீங்கள் மொத்த மதிப்பே நூற்றி முப்பது ரூபா நூற்றி நாற்பது ரூபா சொல்கிறாங்க. இதுக்கு வந்து ஒரு கவர்மெண்ட்டா ஆயிரம் ரூபாவோட சேர்த்து கொடுக்கும்போது அதுக்கு ஒரு வேல்யூ இருந்தது.
ஆ
இந்த வருஷம் கொடுக்கல. அதை பற்றி யாராவது பேசுவாங்களா? பேச மாட்டாங்க. இவருக்கு அது வந்து ஒரு மாதிரியான தொகையாக தெரியும் சீமானுக்கு. அப்போது பெரியாரை பற்றி பெரியார் பேசியிருக்காருன்னு வச்சுங்களேன்.
பேசியிருக்காருன்னே வச்சுக்கோங்க. அதை இப்போ எடுத்து கொண்டு வந்து பேசுறதுல என்ன இருக்குது? பெரியார் பேசுனதில் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பாயிண்ட்டுகள் கொஞ்சம் இருக்கும், மைனஸாக இருக்குதுன்னா அவர் பேசின ப்ளஸ் நைன்ட்டி பர்சன்ட் மேலே இருக்குமே. மைனஸை பேசுவீங்களா ப்ளஸ்ஸை பேசுவீங்க? ரெண்டாவது, நான் பலர்கிட்டையும் நேற்றுலேருந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன், அந்த மாதிரி ஒன்று இல்லவே இல்லைன்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க.
ஆமா,
இல்லைங்க, குடியரசு நாளிதழில் இருக்குது. இல்லை சார், அந்த பேப்பர்லேயே இல்லை சார், அன்னைக்கு பேப்பர்லேயே இல்லைன்ற அளவுக்கு.
அந்த பேப்பரே எடுத்து போட்டு வச்சிருக்காங்க.
அப்போ இல்லாத ஒன்றை எடுத்து வச்சுக்கிட்டு ஏன் பேசுகிறீங்க? அப்போ நீங்கள் யாருக்காக இந்த விஷயத்தை மடைமாற்றுகிறீர்கள் அப்படின்ற கேள்வி வருது இல்லை?
ம்.
இந்த கேள்விக்கு யாருன்னா ஆதாரம் என்னன்னு கேட்டால், ஆதாரத்தை நீங்களே வச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து ஆதாரம் கேட்டால் அப்படின்றாரு.
ஆமா,
இது எப்படின்னா, நான் உன்னை சொல்லுவேன், நீயா நிரூபிச்சுக்கோ அப்படின்ற கதை. இது எப்படி சரியாக இருக்கும்? நீங்கள் அந்த வார்த்தையில் நிற்கிறீங்கன்னா இந்த அப்படி ஆதாரத்தை தூக்கி போட்டுருங்க, வேலை முடிஞ்சிடும். இப்போ அந்த இவங்கெல்லாம் தந்தை பெரியார் திராவிடர் கழகம் இன்றைக்கி அவர் வீட்டுக்கு போனதெல்லாம் அவர் ராமகிருஷ்ணன்லாம் அதானே கேட்குறாரு, ஆதாரம் கூட நான் போயிடுறேன், இல்லைன்னா நீ அதுக்குரிய இதை சொல்லணும்னு. அப்போ ஏதோ ஒரு விஷயத்துக்காக இந்த விஷயத்தை இவர் கையில் எடுத்திருக்கார். இது தேவையற்ற ஒரு விஷயம்.
இது லைம் லைட்டுக்கு வர வர இது விருப்பப்பட்டு தான் பண்ற மாதிரி ஒரு பாயிண்ட் கொண்டு போறாங்களே, அது எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு என்னது இங்கே லைம் லைட்டு? அவர் தான் டெய்லி ப்ரெஸ்ஸோடு இருக்கார், டெய்லி லைம் லைட்டில்.
ஏன்னா விஜய் பாலிடிக்ஸ்ன்னு நம்ம உள்ள வந்த பிறகு சீமான் அவர்களை பற்றிய பேச்சு ரொம்பவே கம்மியாயிடுச்சு. நீங்க கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கருத்துல கொண்டு.
எனக்கு தெரிஞ்சு கம்மியாகலைங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா எண்ணூறு போராட்டம் நடந்தது, அந்த கருத்து கேட்பு கூட்டம்.
ஆமா.
அன்றைக்கி அவர் தான் ஸ்கோர் பண்ணார்.
ம்.
அவர் டெய்லி பேசிக்கிட்டு இருக்காரு, டெய்லி பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அவர் கட்சியிலேருந்து வேணால் ஆட்கள் போகிறாங்க, வெளியில் போகிறாங்க, அதெல்லாம் வச்சுக்கிங்க. அது அவருடைய கட்சி, அவர் கட்சி நடைமுறை.
இன்னைக்கு கூட முப்பத்தி ரெண்டு பேர் போயிருக்கிறதா இருந்துச்சு.
அப்போ நீங்கள் அந்த ஒரு நடைமுறை, தொண்டர்களுடைய எண்ணத்தை கேட்கறது, அந்த அமைப்பு செட்டப்பு மேலேருந்து கீழே வரைக்கும் அந்த செட்டப் இருக்கணும்.
ம்.
அது இல்லைன்னா உடைய செய்யும். இன்னொன்று, உங்கள் கட்சியை உடைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா எங்கெங்கே பிரச்சனை இருக்குதோ அவங்க எல்லாரையுமே அந்த வேலையை பண்ணுறதுக்கான பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் அதை தாண்டி நீங்கள் நிற்கணுன்னா அதுக்கு நீங்கள் கட்சியுடைய ஜனநாயகத்தை பாதுகாக்கணும்.
ம்.
அதனால் அது ஒரு பக்கம். இப்போ நீங்கள் சீமான் வந்து இந்த விவகாரத்தில், பெரியார் விவகாரத்தில் ஏன் திடீர்னு இதை பேசணும் அப்படின்றதான் எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்குது.
பெரியார் சம்பவம்.
ஏன் பேசணும், யாரை காப்பாற்றுறதுக்கு, இல்லை ஏதாவது டைவர்ட் பண்ணுறதுக்கு பேசுகிறாரா அப்படின்னு.
ம்.
அதனால் இந்த அரசியல் வந்து எல்லா காலத்துக்கும் பொருந்தாது. நீங்கள் நீங்களே பல தடவை சொல்லுவீங்க, இந்த மலை மாற்று அரசியல் திடீர்னு கவர்னரை எதிர்க்கிறாரு, கவர்னரை திடீர்னு கவர்னர் நிலைப்பாட்டை ஆதரிக்கிறாரு.
ஆதரிக்கிறார்.
அதனால் அந்த இந்த விஷயங்கள் எல்லாமே அவர் பெரிய குழப்பத்தில் இருக்காருன்றதான், பெரிய குழப்பத்தில் இருக்காருன்றது.
ஓ, சீமான் அவர்கள் குழப்பத்துல இருக்கார். என்ன குழப்பம் வேண்டிய தேவை இருக்குது?
நீங்கள் உங்களுடைய தமிழ் தேசிய அரசியலை வந்து இவர் எடுத்துகிட்டு போகிறாரு.
ம்.
அந்த அரசியல் வந்து நீங்கள் ரெண்டு திராவிட கட்சிகள் எதிர்ப்பு, காங்கிரஸ் எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு. அப்போ கட்சியை சிங்கிளாக தான் நீங்கள் கொண்டு போகணும்.
ம்.
விஜய் கூடயே முரண்பாடு. அப்போது அடுத்தடுத்த அரசியல் நிகழ்வுகள் வரும்பொழுது இவர் இந்த தேர்தல் எல்லாம் நெருக்கத்தில் வரும்பொழுது கட்சி அணிகளை வந்து உள்ளுக்குள்ளே கட்சி அணிகள் சிதறுகிறது.
செதறுகிறது அல்லது செதறடிக்க செதறடிக்கப்படுகிறது, ஏதோ ஒன்று நடக்கும். செதறடி செதறடிக்கப்படாமல் பார்த்துக்கிறதும் உங்களுடைய ஒர்க்கு. இப்போ இந்த மாதிரி விஷயங்களுடைய வெளிப்பாடாக குழப்பத்தில் இருக்காரோ அப்படின்றதான் யோசிக்க தோணும்.
இல்ல கடந்த காலம் அவர் இப்ப சமீபத்தில் எடுத்த அந்த பிகின் நோட்ஸ் பேட்டியில கூட அவர் சொல்றாரு, நாங்க தனிச்சு நிக்கிறதே எங்களுக்கான பலமேன்ற மாதிரி. அவர் அந்த அளவுக்கு தெளிவா இருக்கிற ஒரு நபர் திடீர்னு இப்படி பேசுறதுங்கிறது.
தனிச்சு நிற்கிறது பலம் இல்லைன்னு சொல்லுவார், பலம் தான் சொல்லுவார்.
ம்.
நீங்கள் அந்த கேள்வி கேட்குறீங்க, இல்லைங்க நீங்கள் சொல்கிறத நான் யோசிக்கிறேன், தொடர்ச்சியாக எல்லா தேர்தலையும் நிற்கிறோம், பிரதிநிதிகள் வரமாட்டேங்கிறாங்க, நாங்கள் இப்படியே தான் போவோம். இன்னொரு கேள்வியிலோடு பதில் சொன்னார், கெஜ்ரிவால் ஜெயிக்கலையா தனித்து நின்று அப்படின்னு.
ஆமா.
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு சூழ்நிலைகள் இருக்கும். அங்கே காங்கிரஸ் பிஜேபின்னு ரெண்டு வரும்பொழுது இவங்க திடீர்னு அந்த அண்ணா ஹசாரேவுடைய போராட்டம் பெரிய போராட்டம் டெல்லியில், அது வந்து பிஜேபி கொண்டு வந்தது தெரியும்ல.
ஆ.
அண்ணா ஹசாரே இவங்கெல்லாம் ஃபேபியன் சோசலிஸ்ட்னுவாங்க. எப்படின்னா சிலருக்காக சில இந்த விஷயம் பேசி பேசி சிலரை காப்பாற்றுவாங்க. அந்த மாதிரி காங்கிரஸை ஊழல் அரசாக காண்பிப்பதற்கு அண்ணா ஹசாரே பயன்பட்டார்.
ஊழலை கையில் எடுத்தாங்க.
பெரிய மகாத்மா காந்தி மாதிரி வந்தார். இதை பயன்படுத்தி இவருடைய சிஷ்யனா இவர் வந்தார். அது டெல்லி அரசியலுக்கு எடுப்பட்டது. அகில இந்திய அரசியலுக்கு பாஜகவுக்கு எதிர்பட்டது, அது தேவைப்பட்டுச்சு. இப்போ பாஜக அதை பயன்படுத்தி பாருங்க டூ ஜி ஊழல் அதுன்னு சொல்லி அவங்க ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆட்சிக்கு வந்தாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் கெஜ்ரிவால் உள்ளே வர முடியுது. அப்போ எந்த கேள்வியும் கேட்கலாம்ல, கெஜ்ரிவால் ஆரம்பித்த கொஞ்ச நாள்லேயே ஆட்சி பிடிச்சிட்டாரு. அதனால் அதெல்லாம் நீங்கள் சொல்ல முடியாது.
அது அந்த உதாரணம் இங்க செட் ஆகாது.
தமிழ்நாடு சூழ்நிலைக்கு உங்களுக்கு வாக்குகள் சிதறி இருக்குது. நான் இன்னும் சொல்கிறேன், இதே போக்கு இப்படியே போச்சுன்னா வருங்காலத்தில் ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட்டு தான் எப்போவுமே கொடுப்பாங்க தமிழ்நாட்டில். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் வருங்காலத்தில் ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட்டு ஜனங்க கொடுக்க மாட்டாங்களோ அப்படின்ற எண்ணம் கூட வருது. ஏன்னா இவர் எட்டு பர்சன்ட்டு, அவர் ஆறு பர்சன்ட்டு, இவர் இருபது பர்சன்ட்டு, அவர் இருபது பர்சன்ட்னா கூட்டணி இல்லாமல் நின்னாங்கன்னா முடிஞ்சது கதை. அதே மாதிரி கூட்டணியோடு தான் இனிமேல் எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் கூட்டணியோடு நின்று தான் ஜெயிக்கணும். அது திமுக இருந்தாலும் அதிமுக இருந்தாலும். விஜய் கூட சொல்கிறேன், தனியாக நின்னா ஒன்றுமே பண்ண முடியாது.
இல்ல அவரே அந்த ஐடியால இருக்க மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன்.
இருக்க மாட்டார், இருக்காமல் போனால் நல்லாயிருக்கும். ஆனால் கட்சிக்குள்ளேயே இப்போ வரைக்கும் தகுடு தத்தம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது, தடுமாறிக்கிட்டு இருக்கும்போது தேர்தல் அரசியலில் இன்னும் அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. நடைமுறை அரசியலுக்கே தடுமாறிக்கிட்டு இருக்காங்க, தேர்தல் அரசியல் என்ன பண்ண போகிறாங்க?
பல்வேறு கேள்விகளை நம்ம பேசியிருக்கிறோம், பல்வேறு விஷயங்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்களே தெளிவடையட்டும். நன்றி சார்.
நன்றி.